தமிழர் பக்கம் திரும்பும் அனுர அரசாங்கம், அச்சத்தில் தென்னிலங்கை அரசியல்வாதிகள். கிண்ணியாவில் உப்பு உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிப்பு. இந்த அரசாங்கத்தை மக்கள் வீட்டுக்கு அனுப்புவார்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார. யாழில் நகையை தொலைத்தவருக்கு காத்திருந்த மகிழ்ச்சி, நகையை கண்டுபிடித்து தொலைத்தவரிடம் கொடுத்த சம்பவம். முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க விளக்கமறியலில். ஜேர்மன் செல்லும் ஜனாதிபதி அனுரவுக்கு காத்திருக்கும் சவால். கனடா டொரண்டோவில் புதிய இனப்படுகொலை நினைவு தூபி அமைப்பதற்கு ஏற்பாடுகள். யாழில் கடத்தப்பட்ட யுவதி திடீரென்று வெளியிட்ட பகீர் தகவல். கனடா தேர்தலில் மீண்டும் களமிறங்க உள்ள இரு தமிழர்கள். முதுகெலும்பில்லாத அரசு, முடிந்தால் செய்யுங்கள், கடுமையாக சாடிய தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமிழ் மக்களுக்கு சார்பாக செயல்பட்டு விடுவாரோ என்கின்ற அச்சம் தென்னிலங்கையில் பரப்பப்படுகிறது என பொலிகண்டி வரையான மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் வேலன் சுவாமிகள் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமிழ் மக்களுக்கு சார்பாக செயற்பட்டு விடுவாரோ என்கின்ற அச்சம் தென்னிலங்கையில் பரப்பப்படுகிறது. இதன் அடிப்படையில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலின் பின்னணி கூட தெரியாமல் தேரர் ஒருவர் கருத்து வெளியிட்டிருப்பது வாயிலாக மிகவும் மோசமான இனவாதத்தையும் மதவாதத்தையும் கக்கியிருக்கிறார் என்றும் அவர் இதன் பொழுது குறிப்பிட்டிருந்தார். அத்துடன் அவர் இது தொடர்பாக மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதிக்கு பயம் இருப்பதாகவும் ஜனாதிபதி மக்களுக்கு சார்பாக செயற்பட்டால் தங்களுடைய அரசியல் செல்வாக்கு இழந்துவிடும் என்கின்ற பெரிய பயம் இருப்பதாகவும் அவர் இதன் பொழுது சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த வருடம் ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் அவ்வப்போது பெய்த கடுமழை காரணமாக உப்புச்செய்கையை இன்னும் மேற்கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக கிண்ணியா உப்பு உற்பத்தியாளர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். கிண்ணியா பிரதேசத்தில் வில்வழி, கச்சக்கொடி தீவு மற்றும் பொன்னமரந்தீவு ஆகிய பகுதிகளில் சுமார் இருநூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட ஏக்கர் உப்பு வயல்கள் காணப்படுகின்றன. இங்கு மார்ச் மாதம் உப்பு செய்கையை ஆரம்பித்து மே மாதம் தொடக்கம் அக்டோபர் மாத இறுதி வரை உப்பு அறுவடை நடைபெறுவது வழமையாகும். ஆனால் கடந்த இரு மாதங்களாக உப்பு உற்பத்தியை முன்னெடுப்பதற்காக மேற்கொண்ட அனைத்து முயற்சிகளும் மழை காரணமாக கைகூடாத நிலையில் இருப்பதாக உப்பு உற்பத்தியாளர்கள் தெரிவித்தனர். சீரற்ற காலநிலை காரணமாக தற்பொழுது உப்பு வயல்களில் மழை நீர் தேங்கி நிற்கிறது. இதனால் அந்த நிலங்களில் இருந்து நன்னீர் சரிவை முழுமையாக இல்லாமல் செய்த பின்னரே உப்பு செய்கையை முன்னெடுக்க முடியும். இந்நிலையில் உப்பு வயல் நிலங்களை சாதாரண நிலைக்கு கொண்டு வர இன்னும் இரண்டு மூன்று மாதங்கள் கூட எடுக்கலாம் என அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது.
இந்த அரசாங்கத்தை மக்கள் வீட்டுக்கு அனுப்புவார்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்தார். எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி நான்காம் தேதிக்கு முன்னதாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு வாக்களித்த மக்களை அவர்களை வீட்டுக்கு அனுப்புவார்கள் என அவர் குறிப்பிட்டார். தாம் கூறிய பல எதிர்வு கூறல்கள் பலித்துள்ளதாகவும் இந்த அரசாங்கம் விரைவில் வீட்டுக்கு போகும் என்ற எதிர்வு கூறலும் நிச்சயம் பலிக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த அரசாங்கம் முன்னோக்கி செல்லக்கூடிய அரசாங்கமாக தென்படவில்லை என்று அவர் குறிப்பிட்டார். அனுபவமற்ற இந்த அரசாங்கம் எவ்வித திட்டங்களும் இன்றி செயல்பட்டு வருவதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் நகைக்கடை உரிமையாளர் ஒருவர் இருபத்தி மூன்று பவன் நகையை தொலைத்த பெண்ணை தேடி கண்டுபிடித்து அந்த நகையை அவரிடம் கையளித்துள்ளார். பேருந்தில் பயணித்த பெண் ஒருவர் கடந்த ஒன்பதாம் தேதி தன்னுடைய நகையை தவறவிட்டார். இந்நிலையில் இதுகுறித்து சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் அந்த பெண் முறைப்பாடு பதிவு செய்தார். அதன் பின்னர் குறித்த நகையை கண்டெடுத்தவர் அதை நகைக்கடையில் கொடுத்து நடந்த சம்பவத்தை நகைக்கடை உரிமையாளரிடம் கூறினார். இதன்போது நகைக்கடை உரிமையாளர் காணாமல் போனதாக ஏதாவது போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டதா என்பது தொடர்பில் தேடுதலில் ஈடுபட்டார். அதற்கமைய சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டமை தெரிய வந்தது. இந்நிலையில் நகையை தொலைத்த பெண்ணை அழைத்த நகைக்கடை உரிமையாளர் மதகுரு ஒருவருக்கு முன்னால் வைத்து அந்த நகையை கையளித்தார். நகையை தொலைத்த பெண்ணிடம் மீண்டும் நகையை வழங்கிய சுன்னாகம் பகுதியைச் சேர்ந்த குறித்த நகைக்கடை உரிமையாளரை பலரும் பாராட்டி வருகிறார்கள். முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். ஹோவ்லோக் சிட்டி அடுக்குமாடி வீட்டு தொகுதியொன்றின் வீடொன்றில் தங்க முலாம் பூசப்பட்ட டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கி ஒன்று மீட்கப்பட்டது. இச்சம்பவம் தொடர்பில் துமிந்த திசாநாயக்க கைது செய்யப்பட்டார். நேற்றைய தினம் கைது செய்யப்பட்ட துமிந்தவிடம் பயங்கரவாத விசாரணை பிரிவு விசாரணை நடத்தி வருகிறது. பம்பலப்பட்டி பிரதேச அடுக்குமாடி வீடொன்றில் வைத்து துமிந்தவை அதிகாரிகள் கைது செய்தனர். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்வதற்கும் நல்லிணக்கம் ஏற்படுத்துவதற்கும் போர்க்கால பொறுப்புக்கூறல் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எடுத்து வரும் நடவடிக்கைகள் தொடர்பில் ஜெர்மன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கேள்விகளை தொடுப்பார் என கொழும்பு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. ஜெர்மனி பிற மேற்கத்திய சக்திகளோடு சேர்ந்து நீண்ட காலமாக பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வலியுறுத்தி வருகிறது. ஜனாதிபதி அனுர எதிர்வரும் ஜூன் பதினோராம் தேதி ஜெர்மனுக்கு செல்லவுள்ளார். இது நாட்டின் தலைவராக பதவியேற்ற பின்னர் அவர் மேற்கொள்ளும் நான்காவது அதிகாரப்பூர்வ விஜயமாகும். முன்னதாக இந்தியா, சீனா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் வியட்நாம் ஆகிய நாடுகளுக்கு விஜயம் மேற்கொண்டார். தன்னுடைய ஜெர்மன் பயணத்தின் போது வெளியுறவு அமைச்சர் போரிஸ் பிஸ்டோரியஸ், பாதுகாப்பு அமைச்சர் கெத்தரினா ரீச் ஆகியோருடன் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். கனடாவில் மற்றொரு தமிழின படுகொலை நினைவு தூபியொன்றை அமைப்பதற்கு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அண்மையில் கனடாவின் பிரம்டன் நகரில் கடந்த பத்தாம் தேதி அமைக்கப்பட்ட தமிழின படுகொலை நினைவு தூபி இலங்கை அரசை மட்டுமல்ல தென்னிலங்கையில் பல்வேறு தரப்பினரிடையே கலக்கத்தை ஏற்படுத்தியது. அவலத்தை சுமந்த மக்கள் தமது சொந்த மண்ணில் நீதி மறுக்கப்படும் போது தாம் புலம்பெயர்ந்து வாழும் தேசத்தில் அதை வெளிப்படுத்துவது அவர்களுக்கு ஒரு ஆறுதலை கொடுக்கிறது. இவ்வாறு அமைக்கப்பட்ட தமிழின இன அழிப்பு நினைவு தூபிக்கு எதிராக அனுர அரசு மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ ஆகியோர் கடும் எதிர்ப்பை வெளியிட்டனர். குறிப்பாக கனடா தூதுவரை அழைத்த வெளியுறவு அமைச்சர் விஜித கேரத் இலங்கை அரசின் கடும் எதிர்ப்பை வெளியிட்டார். மேலும் இலங்கையில் தமிழர்கள் இனப்படுகொலை செய்யப்படவில்லை என தெரிவிப்பவர்களுக்கு கனடாவில் இடமில்லை என பிரம்டன் முதல்வர் பேட்ரிக் பிரவுன் தெரிவித்தார். இந்நிலையில் கனடாவில் ஸ்காப்ரோவில் மற்றொரு நினைவு தூபி அமைப்பதற்கு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. கவுன்சிலர் பார்த்தி கந்தவேல் முன்மொழிந்த தீர்மானமே இவ்வாறு ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழில் கடத்தப்பட்டதாக தேடப்பட்டு வந்த யுவதி தன்னை யாரும் கடத்தவில்லை என தெரிவித்தார். குறித்த விடயத்தை காணொலி ஊடாக அவர் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் பண்டத்தரிப்பு பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயது யுவதியும் பூநகரி கௌதாரிமுனை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயது இளைஞனும் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னர் திருமணம் செய்து கொண்டனர். பெண் வீட்டாருக்கு பயந்து இருவரும் தலைமறைவாக இருந்த நிலையில் பின்னர் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இளவாலை காவல் நிலையத்துக்கு சென்றுள்ளனர். அங்கு வந்த பெண் வீட்டார் குறித்த யுவதியை பிரிக்க முயற்சி செய்த போதும் இருவருக்கும் பதினெட்டு வயது நிறைவடைந்ததாலும் இருவரும் பிரிவதற்கு விருப்பம் தெரிவிக்காத நிலையில் அவர்களை பிரிக்க முடியாது என இளவாலை போலீசார் தெரிவித்தனர். இவ்வாறான பின்னணியில் வழக்கு நிறைவடைந்து வரும்போது பிற்பகல் நான்கு முப்பத்தேழு மணியளவில் பெண்ணின் சகோதரன் உள்ளிட்ட சிலர் அடங்கிய குழுவினர் அந்த இளைஞனை தாக்கிவிட்டு யுவதியை வாகனத்தில் ஏற்றி கடத்திச் சென்றனர். இதையடுத்து காவல் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டு தீவிரமாக தேடுதல் நடவடிக்கைகள் இடம்பெற்ற நிலையில் குறித்த யுவதி தான் கடத்தப்படவில்லை என காணொலி ஒன்றை வெளியிட்டார். மேலும் என்னை யாரும் கடத்தவில்லை, நான் தான் என்னை அழைத்துச் செல்லுமாறு என் அண்ணாக்களுக்கு குறுஞ்செய்தி அனுப்பினேன். அதனால் அவர்கள் என்னை கூட்டிக் கொண்டு சென்றனர். யாரும் என்னை தேட வேண்டாம், அடுத்த வழக்குக்கு நான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுவேன் என அந்த பெண் குறிப்பிட்டார். கனடா ஒன்டாரியோ தொகுதிக்கான இடைத்தேர்தலில் இரண்டு தமிழர்கள் போட்டியிட உள்ளதாக அறிவித்துள்ளனர். அனு ஸ்ரீஸ்கந்தராசா, நீதன் சான் ஆகியோரை இந்த இடைத்தேர்தலில் போட்டியிட உள்ளனர். குறித்த தொகுதிக்கான வேட்புமனுக்கள் ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் ஏற்றுக்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனப்படுகொலை குற்றச்சாட்டை எதிர்கொள்ள இலங்கைக்கு முதுகு எலும்பு இல்லை என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற குற்றவியல் நடவடிக்கை முறை சட்டக்கோவை சட்டமூலம் மற்றும் வெளிநாட்டு கடன்கள் சட்டமூலம் மீதான விவாதத்தில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அரசின் நிலைப்பாடு கேலி கூத்தானது, நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள வேண்டும் என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத் வழங்கிய நேர்காணலின் போது இலங்கையில் இனப்படுகொலை இடம்பெற்றுள்ளதாக கூறுவோருக்கு எதிராக கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற கருத்தை கூறினார். இதை நானும் அவதானித்தேன். இலங்கையில் இனப்படுகொலை இடம்பெற்றதாக குறிப்பிடுவோருக்கு எதிராக கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று குறிப்பிட்ட கருத்தை வெளிவிவகாரத்துறை அமைச்சர் விஜித கேரத் உடனடியாக மீளப்பெற வேண்டும். இது இனங்களுக்கிடையிலான நல்லிணக்கத்துக்கு மேற்பட்ட கருத்து. இதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. அரசின் நகைப்புக்கிடமான கேலிக்கூத்தான மனநிலையை இந்த கூற்று வெளிப்படுத்துகிறது. வெளிவிவகாரத்துறை அமைச்சர் என்பவர் சர்வதேசத்துக்கு பதில் சொல்லக்கூடியவர். எனவே அவர் இவ்வாறான கருத்துக்களை தெரிவிக்கக்கூடாது. இனப்படுகொலை குற்றச்சாட்டை எதிர்கொள்ள இலங்கைக்கு முதுகெலும்பு இல்லை. அதனால் தான் இவ்வாறான பிழையான நிலைப்பாட்டை எடுத்துள்ளது. இனப்படுகொலை என்பது ஒரு குற்றம். இலங்கை ரோம உடன்படிக்கைக்கு உடன்பட வேண்டும். இலங்கையில் இனப்படுகொலை இடம்பெற்றுள்ளது. அது ஒரு மிகப்பெரிய குற்றம். ஆனால் இனப்படுகொலை என்று கூறினால் சட்ட நடவடிக்கை என்ற நிலைப்பாட்டில் அரசு உள்ளது. முன்னைய ஆட்சியாளர்களை காட்டிலும் நாம் மாறுபட்டவர்கள் என்று கூறும் தற்போதைய ஆட்சியாளர்களின் செயற்பாடு தொடர்பில் நாம் யோசிக்க வேண்டும். இனப்படுகொலை தொடர்பில் வழக்குகள் நடக்க வேண்டும். பாதிக்கப்பட்டவர்களால் வழக்குகள் சுயாதீனமாக தாக்கல் செய்யப்பட வேண்டும். இலங்கையில் இனப்படுகொலை இடம்பெற்றுள்ளதாக கூறுவோருக்கு எதிராக கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று குறிப்பிட்ட கருத்தை வெளிவிவகாரத்துறை அமைச்சர் உடனடியாக வாபஸ் பெற வேண்டும் என அவர் தெரிவித்தார். இந்த கருத்து அவர் பதவி வகிக்கும் அமைச்சுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. இலங்கையில் இனப்படுகொலை இடம்பெற்றுள்ளது. அது தொடர்பில் உங்களால் நீதியை நிலைநாட்ட முடியவில்லை. உங்களிடம் ஒரு குற்ற உணர்வு இருப்பதால் தான் நீங்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை. எனவே அரசு தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள வேண்டும் என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தியுள்ளார்.